வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் துரைமுருகன் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவபெருமானின் அருளோடு அனைவரும் நலமாக இருக்கணும்ன்ட்டு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம், என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னதை வந்து நான் பகிரணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு சாதாரண வேலையில் தான் இருக்கார். அவரால் வந்துட்டு சிவபெருமானுக்கு எதையும் என்னால் வந்துட்டு செலவு செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்பட்டார். என்னால் ஒரு நூறுரூபாய்க்கு தான் நான் என்னால் வாங்கி தர முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உதாரணம் காட்டுறாரு அவர். அவங்களாம் நிறைய லைஃப்பில் தப்பு பண்ணுறாங்க, நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க, நிறைய கொடுக்குறாங்க சிவபெருமானுக்கு. என்னால் அந்த மாதிரி நான் கொடுக்க முடியல, எனக்கு வருமானமும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னது இதுதான், அந்த மாதிரி கொடுக்குறவங்க பாவம் செய்தவர்கள் கொடுக்குற பணத்தையோ செல்வத்தையோ கண்டிப்பாக சிவபெருமான் ஏற்றுக்க மாட்டார். அவங்க வாங்கி கொடுக்குற நெய்யும் ஏற்றுக்க மாட்டார். அவங்க வாங்கி கொடுக்குற எதையுமே வந்து சிவபெருமான் ஏற்று ஏற்று ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீங்கள் வந்துட்டு உண்மையான பக்தியோடு ஒரு சாதாரண ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு நெய் டப்பா வாங்கி கொடுத்தா கூட அதுதான் ஏற்றுப்பார். அதை வாங்கி கொடுத்துட்டு என்னால் இன்றைக்கி இன்றைக்கி பத்து ரூபா தான் வாங்கி கொடுக்க முடியுது, என்னால் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கண் கலங்கி உண்மையான பக்தியோட சிவபெருமானை நீ வேண்டு, கண்டிப்பாக வந்துட்டு உனக்கு வந்து உன்னுடைய வருமானமும் அதிகரிக்கும், உனக்கு வாங்கி கொடுக்குற அந்த கெப்பாசிட்டியும் வரும்னு அவர்கிட்ட சொன்னேன். இது பார்த்தீங்கன்னா அவரும் அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முயற்சி பண்ணி கடவுளை வேண்டிகிட்டே இருந்தார். நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, அது உண்மையாகவே அவர் வாழ்க்கையில் நடந்தது. அவர் வேறு நல்ல வேலையில் சேர்ந்தார். நீ கடவுளுக்கு அருமையாக செய்றார். அதனால் பாவப்பாடு செய்தவர்கள் மட்டும் செய்கிறாங்க, அவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்க மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்தாலும் அதுவே வந்து ஒரு சிறந்த பக்தியாக பக்தன் கொடுக்குற இதாக தான் கடவுள் ஏற்றுப்பார். ஆனால் நீங்கள் உங்களால் முடிந்ததை கோவிலுக்கு வாங்கி அந்த சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்கள். நன்றி.